திருச்சிற்றம்பலம். மங்குல் தங்கும் மறையோர் கண் மாடத்து அயலே. மங்குள் தங்கும் மறையோர் கண் மாடத்து அயலே மிகு தெங்கு துங்கப் பொழில் செல்வமல்கும் திகழ் சிக்கலுள் வெங்கண் வெள்ளேருடை வெண்ணை பிரான் அடி மேவவே தங்கும் மேல் சரதம் திருநாளும் தகையுமே. தேவாரம் இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மேகங்கள் தங்கும் மறையவரின் மாட வீடுகளையும் அவற்றின் அருகே உயர்ந்து வளர்ந்துள்ள தென்னைகளை உடைய சோலைகளையும் கொண்டு செல்வம் நிறைந்து விளங்கும் சிக்கல் என்னும் தலத்தில் சினம்மிக்க கண்களை உடைய வெள்ளேற்று ஊர்தியை உடைய வெண்ணெய் பெருமான் திருவடிகளை அடையின் மேலான கதி கிடைத்தல் உறுதி, செல்வம் நாள்தோறும் பெருகும். திருச்சிற்றம்பலம்.